Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சிம்பிள் லஞ்ச் ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி. இது முருங்கைக்கீரை சாதம் தாங்க இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். குக்கரில் முருங்கைக்கீரை சாதம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது என்னோடய ரெசிபி. நான் இப்போ தேவையான அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே துவரம்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறும்போது சாதமும் பருப்பும் நல்லா வெந்து வரும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 25 ml oil சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்காக. 2 வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். லைட்டாக வதங்கினோடனே 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் முடிஞ்சதுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கலாம். இது வந்து ரொம்ப வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கினோடனே ஒரு 3 பழுத்த தக்காளி இது கூட நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். எல்லாமே ஒரு நார்மல் சைஸ்லேயே கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ண வேண்டாம். இப்போ தக்காளியும் ரொம்ப அதிகம் வதக்க வேணாம். சும்மா 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது வந்து சாம்பார் பவுடர். கண்டிப்பாக 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி நல்லா வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கிட்டு 1 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். மொத்தமாக இப்போ 5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போது அரிசி பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அரிசி பருப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 2 கப் அரிசி எடுத்ததுனால ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம பருப்பு கொஞ்சம் சேர்த்ததுனால ஒரு கொஞ்சமாக தேவைப்படும். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போடலாம். இப்போது குக்கர்லேயே இந்த முருங்கைக்கீரையை பருப்பு கூடயே சேர்த்தும் வேக வைக்கலாம். இதில் வந்து முருங்கைக்கீரையில் அதிக அளவு சத்து இருக்கிறதுனால நான் தனியாக கடைசியாக சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதிக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா பதமாக அரிசி பருப்பு வெந்து வந்துடும்.
அவ்வளோதான், 2 விசில் வந்துருச்சு. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 2-3 தட்டியோ கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம முருங்கைக்கீரை வச்சுருந்தீங்களா அதை இதை போடணும். கொஞ்சமாக கடுகு போடுங்க, கொஞ்சம் வாசத்துக்காக. இப்போது முருங்கைக்கீரை நல்லா அலசிட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள தண்ணியெலாம் போகும். கட் பண்ணாதீங்க. சும்மா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க இந்த வெங்காயத்துக்குடியே. அவ்வளோதான். முருங்கைக்கீரை அதிகமாக வேக வச்சு சாப்பிட்டா அதில் உள்ள சத்து போயிடும். அதனால தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இப்படி சேர்த்துக்கோங்க. இதுதான் நல்ல மெத்தடு. இப்போது குக்கர் அந்த ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணால் சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இது கூட இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆஃப் பாயில் நம்ம வதக்கியிருக்கிறோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நான் வதக்கியிருக்கேன். இப்போ இந்த சூடான சாதத்துக்கூட இப்படி போட்டு ஒரு 2 கிளறு கிளறிட்டு திரும்பவும் குக்கர் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா அந்த சாப்பாட்டில் உள்ள அந்த ஹீட்லேயே வந்து முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்துடும். அந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவரும் சாப்பாட்டில் நல்லா இறங்கிரும். அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி கிளறி அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு நான் மசால் செஞ்சுருக்கேன். இதுவும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது என்னோடய ரெசிபி தான். இப்போது ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில்லே நல்லா பதமாக வெந்துடும். நான் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். அந்த ஸ்டீம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். இந்த தண்ணி வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசால் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன சைஸ், அதாவது மீடியம் சைஸில் வெங்காயம் ஒன்று போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா, 2 தக்காளி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சாம்பார் பவுடர் நான் சேர்த்துருக்குறேன். இது லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம்ல தண்ணி, அதில் கொஞ்சமாக இது கூட சேர்த்து இந்த தக்காளி மசாலா இதெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம் உருளைக்கிழங்குல, அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்திங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிரும்.
அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.